இந்த அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 13 முதல் 15 முடிய உள்ள வசனங்களிலே தேவனை பற்றி என்ன சொல்லுகிறது, மனிதனை பற்றி என்ன சொல்லுகிறது, தேவனுடைய சித்தத்தை பற்றி என்ன சொல்லுகிறது என்பதை குறித்து நாம் பார்க்க போகிறோம். முதலாவது தேவனை பற்றி என்று நாம் பார்க்கும் பொழுது, தேவன் மனிதனுடைய இருதயத்தை திறப்பவர், தேவன் ஏவுகிறவர். பவுல் பேசினாலும் இருதயத்தை திறந்தவர் யாரு? கர்த்தராகிய தேவன். உங்க இருதயத்தை இப்ப ஆண்டவர் திறப்பாராக. பவுல் பேசும்போதெல்லாம் கர்த்தர் ஒவ்வொருடைய இருதயத்தை திறந்தார். குறிப்பாக இவளுடைய இருதயம் திறக்கப்பட்டது. அந்த மனுஷனுடைய பெயர் என்ன? லீதியாள். இவள் என்ன வேலை செய்து கொண்டிருந்தாள்?
தாம்பரம் விற்கிறவள்,
ரத்தாம்பரம் விற்கக்கூடியவளாய் காணப்பட்டாள். இவள் எங்கே இருந்தாள்?
தியத்தீரா ஊர்.
தியத்திரா ஊராளாகிய அவளை குறித்து தெளிவாக வேதவசனம் போதிக்கிறது. ஏன்னா அவருடைய நாமத்தை தரித்தவர்கள் நாம். இருதயம் திறக்கப்படணும். எல்லாம் சொல்லுங்க, என் இதயத்தை திறந்தருளும் ஆண்டவரே.
என் இதயத்தை திறந்தருளும் ஆண்டவரே.
அப்படி இதயத்தை திறக்கும் பொழுது சந்தேகங்களுக்கு விடை கிடைக்கும். இங்க பாருங்க, தேவனை பற்றி பார்க்கும் பொழுது ரெண்டாவது, தேவன் வணங்கப்படத்தக்கவர் என்பதை புரிந்து கொள்ள முடியும். வசனத்தை கவனிக்கும்படி சிந்தனையை கொடுக்கிறவர் கர்த்தர். அல்லேலூயா. வசனத்தை முதலாவது கவனிக்கணும். அந்த சிந்தனையை கொடுக்கிறவர் கர்த்தர். கவனிக்கும்படி செய்கிறார். 14வது வசனத்தின்படி உங்களை கவனிக்கும்படி அவர் செய்யக்கூடியவராக இருக்கிறார். விசுவாசிக்கப்படத்தக்கவர். 15வது வசனத்தின்படி உங்களை விசுவாசத்திற்குள்ளாக நடத்துகிறவர் கர்த்தர். 13வது வசனத்தின்படி ஜெபத்தை கேட்கிறவர் கர்த்தர். உங்களை உபதேசிக்க பண்ண வைப்பதற்காக அவர் உங்களுக்காக உபதேசிக்கிறார். ஆமென். இந்த இடத்துல நான் நின்று பிரசங்கம் பண்ணாலும் அம்பாஸ்டராக இருக்கிறேன். யாருடைய அம்பாஸ்டர்? கர்த்தருடைய அம்பாஸ்டர். இப்போ கர்த்தருடைய ஆவியை பெற்றிருக்கிற மனிதன் கர்த்தர் என்ன பேசுவாரோ அதை தான் பேசுவாங்க. அப்போது இருதயம் திறக்கப்பட்டிருக்கும். அல்லேலூயா. சரி, இந்த வேத பகுதியிலே மனிதனை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று நாம் பார்க்கும் பொழுது, ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு அதற்கு கீழ்ப்படியக்கூடியவளாய் இருக்க வேண்டும். மனிதனை குறித்து பார்க்கும் பொழுது ஜெபிக்க வேண்டும். இந்த இடத்துல நான் பார்க்கும் பொழுது ஜெபித்தார்கள் என்று பார்க்க முடியும். வழக்கத்தின்படி உட்கார்ந்து ஜெபித்தார்கள். அல்லேலூயா. வழக்கத்தின்படி நீங்க ஜெபிக்கிறீங்களா? அவங்க ஆற்றோரமாக போய் வழக்கத்தின்படி ஜெபிச்சாங்க. நீங்க வழக்கத்தின்படி உங்க இடத்துல நீங்க ஜெபம் பண்றீங்களா? உங்க வீட்டுக்குள்ள ஜெபம் பண்றதுக்கு ஒரு அறையை ஏற்படுத்தி இருக்கிறீர்களா? அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, ஒரு அறை வீட்டை பூட்டி கொண்டு ஜெபம் பண்ணுங்க அப்படின்ட்டு. வழக்கத்தின்படி ஜெபம் பண்ணணும். வழக்கத்தின்படினா எப்போ பார்த்தாலும் சொன்னதையே சொல்லி ஜெபம் பண்றதில்ல. உக்காந்தி அந்த இடத்துல ஜெபத்தை ஏறெடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லேலூயா.
அதுக்கப்புறம் ஜெபம் பண்ணிட்டு உபதேசிக்க வேண்டும். எதை பற்றி? வசனத்தை பற்றி, கர்த்தரை பற்றி உபதேசிக்க வேண்டும். நீங்கள் வணங்கக்கூடியது கர்த்தரை மட்டும்தான். இந்த 3 வசனத்திலிருந்து தான் இவைகளெல்லாம் சுருக்கமாக பேசுகிறேன். இயேசுவை விசுவாசிக்க வேண்டும், ஞானஸ்நானம் பெற வேண்டும், அதை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஊழியரை உபசரிக்க வேண்டும். அந்த லீதியாள் வருந்தி அழைத்தாள் ஊழியரை. உங்கள் ஊழியரை நீங்கள் கனப்படுத்துறீங்களா அப்படிங்கிறது முக்கியம். எப்படி கனப்படுத்துறது என்பது முக்கியம். வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போய் நல்ல சாப்பாடு கொடுத்தா, தங்க வச்சா, ஆலோசனை கேட்டால், கர்த்தருடைய வார்த்தையின்படி நடந்து கொண்டா வருந்தி அழைக்கிறாள். இது நமக்கு முக்கியம். அதனால தான் போன வாரம் நான் சொன்னேன், நீங்கள் கூப்பிட்டாதாங்க என்ன பண்ண உங்கள் வீட்டுக்கு நான் வருவேன் அப்படின்னு. அல்லேலூயா. சும்மா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நான் ஃப்ரீயாக இருக்கேன்னு உங்கள் வீட்டில் வந்து உக்காந்தேன்னா உங்கள் நேரத்தை ஒரு சில நேரத்தில் நான் பால் அடிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்குன்னே விசேஷித்த விதமாய் இன்றைக்கி நம்ம கூப்பிடுவோம், நம்ம வீட்டில் ஆள்களை நிரப்புவோம். பாஸ்டர் வரட்டும், கர்த்தருடைய வசனத்தை சொல்லட்டும் அப்படிங்கிறவர்கள் பாக்கியவான்கள். உங்கள் பிரச்சனை தாங்க முடியாமல் வயிற்று வலி வந்த விட்டியும் பாஸ்டரை கூப்பிடுறது அப்படி என்ன பண்ணால் இல்லாதபடி கர்த்தருடைய வசனத்தை உபதேசிக்கும்படியாக என்ன பண்ணால் கூப்பிடுங்க. அந்த நேரத்தில் உங்கள் வயிற்று வலியும் சரியாகும், பிரச்சனைகளும் சரியாகும். அல்லேலூயா. ஊழியரை உபசரிக்கிற காரியத்தை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். ஊழியரை வீட்டில் ஏற்றுக்கொள்ள வேண்டும், அது நமக்கு முக்கியமானது. நான் சபைக்கு மட்டும் வருவேன், அவர் பாஸ்டர்லாம் வீட்டுக்கு வர வேணாம், தப்பாக பேசுவாங்க வைப்பாங்க அப்படிலாம் என்ன பண்ண சொல்கிறதுக்கு இங்கே இடமே இல்லை. அல்லேலூயா. இயேசு அநேகருடைய வீட்டுக்கு போனார், அங்கே சாப்பிட்டாரு, அங்கே ஊழியத்தை செஞ்சார். அல்லேலூயா. உங்களுடைய தவறான சிந்தனைகளை முதலாவது எடுத்து போடுங்க. ஓய்வு நாளை எப்படி, அங்கே ஓய்வு நாளை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மனிதன் ஓய்வு நாளில் என்ன பண்ணினான்? ஓய்வு நாளில்
ஓய்வு நாளில் நாங்கள் பட்டணத்துக்கு வெளியே போய் ஆற்றின் அருகே வழக்கமாய் ஜெபம் பண்ணுகிற இடத்தில் உட்கார்ந்து அங்கே கூடி வந்த ஸ்திரீகளுக்கு உபதேசித்தோம்.
சபை கூடி வருகிற நாள் பரிசுத்த நாள். ஓய்வு நாள் என்பது சனிக்கிழமை. இப்போ நம்ம பரிசுத்த நாள் என்று வைத்திருக்கிறோம், பரிசுத்த ஆராதனை நாள். இந்த இடத்துல வரும் பொழுது என்ன பண்ணால் நம்ம கூடுகிறோம், ஜெபிக்கிறோம், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். எனவே சபை என்பது ஆற்றங்கரையில் கூட வைக்கலாம். அல்லேலூயா. நேற்று ஊட்டியில் ஒரு பாஸ்டர் வீடியோ போட்டிருந்தார், எல்லாத்தையும் புல்வெளியில் உட்கார வச்சு அங்கே ஆராதனை நடத்தினார். அல்லேலூயா சொல்லுங்க. அப்போ ஆராதனை செய்வதற்கு கட்டடம் அல்லது பெரிய ஆலயம்னு சொல்லி பில்டிங்கை காமிக்க வேணாம். உங்கள் இருதயத்தில் இருந்து மனப்பூர்வமாய் ஆராதிக்கக்கூடிய ஒரு அமைதியான இடத்துல போய் ஆராதிங்க. அல்லேலூயா. சரி, தேவனை குறித்து சொல்லிட்டேன், மனுஷனை குறித்து சொல்லிட்டேன். இந்த பகுதியில் தேவ சித்தம் தான் என்ன அப்படின்னா மூணே மூணு வசனம் தான். இந்த அப்போஸ்தலர் 16ல் 13லேருந்து 15 முடிய உள்ள வசனங்களில் கூர்மையாக கவனித்து பார்த்தீங்கன்னா தேவ சித்தம் ஒரு 3 இருக்குது. ரெட்சிப்பு அடைவதற்கு உங்கள் குடும்பத்தை ஆயத்தப்படுத்துங்க. குடும்பமாக ரட்சிப்படையணும். அல்லேலூயா சொல்லுங்க. லீதியாள் என்ன பண்ணா? தன் குடும்பத்தோடு ஞானஸ்தானம் எடுத்தா. மொத இருதயம் அவளுக்குள்ளாக மட்டும்தான் சிறப்பட்டது. தன்னுடைய குடும்பத்தை கர்த்தருக்குள்ளாக கொண்டு வந்தாள். நீங்களும் அப்படிப்பட்ட நபராக இருக்க வேண்டும். ரட்சிப்பு குடும்பமாக அடைய வேண்டும். அல்லேலூயா. இதில் பார்க்கும்போது குடும்பம் ரட்சிப்படைய வேண்டும். அடுத்து ரெண்டாவது, ஞானஸ்தானம் எடுக்காதவர்களை ஞானஸ்தானம் எடுப்பதற்கு நீங்கள் உற்சாகப்படுத்தணும். லீதியாள் குடும்பம் முழுவதுமாக, அவள், அவருடைய கணவன், பிள்ளைகள் எல்லாரும் ஞானஸ்தானம் எடுத்தாங்க. சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கல. அந்த பிள்ளைகள் எல்லாம் வளர்ந்தவர்களாக இருந்தார்கள். அல்லேலூயா, ஆமேன். அடுத்து வசனத்தை பிரசங்கிக்க உபதேசிக்க வேண்டும். நீங்கள் இந்த இடத்துல வந்திருப்பீர்கள் என்றால் உங்களுடைய வேலை, ஒரு வீட்டுக்குள்ளே உள்ள நுழையிறீங்க, விசுவாசிகளாக இருக்கலாம், நீங்களும் கூட ஊழியம் செய்ய உபதேசிக்க அழைக்கப்பட்டவர்கள் இந்த வசனத்தின்படி. அல்லேலூயா. அப்போஸ்தலர்கள் கூடினார்கள், ஜெபித்தார்கள், அவர்கள் உபதேசித்தார்கள். ஆண்டவருடைய வசனத்தை ஒரு சைடு விதைத்த பிறகு அந்த விதையானது பல பக்கம் என்ன பண்ணால் தூவப்படும் பொழுது அது நல்ல மரமாக வளர்ந்து கனி கொடுக்கிறதா மாற முடியும். எனவே நம்ம பகுதிக்கு நீங்கள் விசேஷித்த விதமாய் உபதேசிக்க வேண்டும். அறிவில்லாத ஜனங்களாக இருக்கிறார்கள். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். அப்போ செத்து போயிட்டு இருக்கான். செத்து போனவனை தேவனுடைய ஆக்சிஜனை கொடுத்து உயிரடைய வைக்க வேண்டியது உங்களுடைய கடமையாக இருக்கிறது, என்னுடைய கடமையாக இருக்கிறது. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். அல்லேலூயா.